இந்த உலகத்தில் ஒன்பது நாடுகள்கிட்ட அணு ஆயுதம் இருக்கத்தக்க ஏன் ஈரானுக்கு அணு ஆயுதம் செய்வதற்கு உலக நாடுகள் தடை விதித்திருக்கிறது? அது குறிப்பாக மேற்குலகம் இந்த விடயத்திற்காக வேண்டி ஈரானின் மீது பல வருடங்களாக தொடர்ந்து பொருளாதார தடைகளை விதித்து கொண்டு வருகிறது. இதற்கு என்ன காரணம்? மற்ற நாடுகளிடத்தில் இருப்பது போல் ஏன் ஈரானிடத்தில் இருக்கக்கூடாது என்று இந்த நாடுகள் விரும்புகின்றன? இதை பற்றி தான் இந்த பதிவுல டீட்டெயிலாக பார்க்க இருக்கிறோம். சேனலுக்கு ஃபெஸ்டட வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த உலகத்தில் ஒன்பது நாடுகளிடத்தில் அணு ஆயுதங்கள் இருக்கத்தக்க ஏன் ஈரானுக்கு அணு ஆயுதம் செய்வதற்கு உலக நாடுகள் தடை விதிக்கிறது? இதற்கு என்ன காரணம் என்று பார்ப்பதற்கு முன்னால இந்த அணு ஆயுதம் எப்படி உலகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு, முதல் தடவை எந்த சந்தர்ப்பத்தில் இது பாவிக்கப்பட்டது என்று பார்த்தால் இரண்டாவது உலக மகா யுத்தத்துடைய சந்தர்ப்பத்தில் தான் இந்த அணு ஆயுதம் உலகத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதனுடைய பேரழிவு மிகவும் பயங்கரமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துடைய காலப்பகுதியில் அமெரிக்கா தான் முதன் முதலாவதாக இந்த அணு ஆயுதத்தை உபயோகித்தது. அதுவும் யாருக்கு எதிராக என்று பார்த்தால் ஜப்பானுக்கு எதிராகத்தான். ஜப்பானுக்கு எதிராக இரண்டு தடவை இந்த அணு ஆயுதத்தை அமெரிக்கா யூஸ் பண்ணியது. இதன் காரணமாக மிகப்பெரிய பேரழிவு இந்த ஜப்பானிலே ஏற்பட்டது. இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் எங்களுக்கு தெரியும், இரண்டாவது உலக மகா யுத்தம் மிகவும் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்த இந்த சந்தர்ப்பத்தில் இதனுடைய மிக முக்கியமான நாடாக கருதப்பட்டது ஜெர்மனியும் இத்தாலியும் தான். ஜெர்மனியை ஹிட்லர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இதே போல இத்தாலியை முசோலினி ஆட்சி செய்து கொண்டிருந்தார். இந்த இருவரும் சேர்ந்து உலகத்துடைய பல இடங்களை பிடிக்க ஆரம்பித்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ஏசியா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஜப்பான் என்ன செய்தது, ஐரோப்பாவில் எப்படி ஜெர்மனி தன்னுடைய ஆதிக்கத்தை நிலை நிறுத்தி கொண்டு வருகிறதோ இதே போல ஏசியாவில் நாங்கள் எங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவோம் என்ற பேரிலே பல இடங்களில் குண்டு போட ஆரம்பித்தது. இந்த ஜப்பான் பல நாடுகளை பிடிப்பதற்கு மிக முக்கியமான தடையாக இருந்தது அமெரிக்காவுடைய பேர்ல் ஹார்பர் தான். இந்த ஹார்பரை இல்லாமலாக்கிவிட்டால் நாம் நினைத்ததை சாதிக்கலாம் என்ற நோக்கில் ஜப்பான் என்ன செய்தது, அமெரிக்காவுடைய இந்த பேர்ல் ஹார்பரின் மீது தாக்குதலை நடாத்தியது. கிட்டத்தட்ட முக்கியமான ஐந்து கப்பல்கள் அப்படியே சேதமாக்கப்பட்டன. ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த தாக்குதலின் காரணமாக கொல்லப்பட்டார்கள். இதுவரைக்கும் யுத்தத்தில் இன்வால்வ் ஆகாத அமெரிக்கா முதல் தடவையாக ஜப்பானிடத்திலே சரணடைய சொன்னது. நாங்கள் திருப்பி அடித்தால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள், ஆகவே உடனடியாக எந்தவித நிபந்தனையுமின்றி நீங்கள் சரணடைய வேண்டும் என்று அமெரிக்கா கேட்டுக்கொண்டது. ஆனால் இந்த ஜப்பான் எந்த ஒரு பேச்சையும் கேட்காமல் தான் நினைத்த பிரகாரம் தன்னுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதன் அடிப்படையில் அமெரிக்காவிடத்திலே ஜப்பான் சரணடைய மறுத்ததின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி சரியாக காலை எட்டு பதினைந்து மணிக்கு ஜப்பானுடைய ஹிரோஷிமாவின் மீது முதல் தடவை அணுகுண்டை அமெரிக்கா போட்டது. இதன் காரணமாக மிகப்பெரிய பேரழிவு ஜப்பானிலே ஏற்பட்டது. இதற்கு பிறகு அதே மாதம் இரண்டு நாட்கள் கழித்து, அதாவது ஆறாம் தேதி ஹிரோஷிமாவிலே இந்த சேதம் ஏற்பட்டது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முற்பகல் பதினொன்று இரண்டு மணிக்கு இரண்டாவது தடவையாக ஜப்பானுடைய நாகசாகியின் மீது அமெரிக்கா தன்னுடைய அணுகுண்டை உபயோகித்தது. இந்த இரண்டு அணுகுண்டு தாக்குதலின் காரணமாக ஒன்றரை லட்சம் பொதுமக்கள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். இதனுடைய வீரியம் பயங்கரமாக இருந்தது. இதனுடைய எஃபெக்ட் இன்று வரை ஜப்பானிலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அணுகுண்டு தாக்குதலின் காரணமாக ஜப்பானிலே புட்கள் கூட முளையாமல் போனதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பிறக்கக்கூடிய குழந்தைகள் குறைபாடுடன் பிறப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அளவுக்கு வீரியம் மிக்கது தான் இந்த அணுகுண்டு. இந்த அணுகுண்டு உபயோகித்ததற்கு பிறகு அமெரிக்காவே தன்னை தன்னை தானே தடுத்து கொண்டது. இனிமேல் எந்த காரணத்தை கொண்டும் இந்த அணுகுண்டை நாங்கள் உபயோகிக்க மாட்டோம். அது மட்டுமல்லாமல் யாரிடத்திலே அணுகுண்டுகள் இருக்கிறதோ அந்த நாட்டுடன் சேர்ந்தும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டது. இந்த அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருடம் அமெரிக்கா உலக நாடுகளை பார்த்து யாரிடத்திலெல்லாம் அணுகுண்டுகள் இருக்கிறதோ அவர்கள் எங்களிடம் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொள்ள வேண்டும், எந்த தவறான காரியத்திற்கும் இந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது என்று. இரண்டாவது உலக மகா யுத்தத்துடைய சந்தர்ப்பத்திலே இந்த உலகத்தில் அணு ஆயுதம் இருந்த ஒரே நாடு அமெரிக்கா தான். இதன் காரணமாகத்தான் தற்பொழுது அமெரிக்கா நம்பர் ஒன் இடத்திலே இருக்கிறது. மிகப்பெரிய வல்லரசு நாடாக அப்பொழுதே மாறியது. அதற்கு பிறகு பல நாடுகளிடத்திலே இந்த அணுகுண்டுகள் இருந்தன. அந்த நாடுகள் தற்பொழுது ஒன்பது நாடுகளாக மாறியிருக்கின்றன. அந்த ஒன்பது அணுகுண்டு இருக்கக்கூடிய நாடுகள் எது என்று பார்த்தால் America, Russia, China, U K, France, Pakistan, India, Israel, இதே போல வடகொரியா. இந்த ஒன்பது நாடுகளிடத்திலே தற்பொழுது அணுகுண்டுகள் இருக்கின்றன. இந்த ஒன்பது நாடுகளிடத்திலே இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, எத்தனை தற்பொழுது நடைமுறையிலே இருக்கிறது என்ற எல்லா விடயத்தையும் பார்க்கும் பொழுது அமெரிக்காவிடத்தில் மொத்தமாக மூவாயிரத்தி எழுநூறு அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. அதிலே தற்பொழுது ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் இருக்கிறது. இந்த அணு ஆயுதங்களை இதுவரை அமெரிக்கா ஆயிரத்தி முப்பது தடவைகள் சோதனையிட்டு பார்த்திருக்கிறது. இது உலகளாவிய ரீதியில் நாற்பத்தி இரண்டு தசம் ஏழு ஒன்பது சதவீதமாகும். அடுத்து ரஷ்யாவை எடுத்துக்கொண்டால் ரஷ்யாவிடத்தில் நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. தற்பொழுது தயார் நிலையில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் ஆயிரத்தி எழுநூத்தி பத்து.
எழுநூத்தி பதினைந்து தடவைகள் சோதனையிட்டிருக்கின்றன. இது உலகளாவிய ரீதியில் நாற்பத்தி நான்கு தசம் ஒன்று ஒன்பது சதவீதம். யூகேயை எடுத்துக்கொண்டால் இருநூத்தி இருபத்தி ஐந்து மொத்த அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. இதிலே தற்பொழுது தயார் நிலையில் இருப்பது நூத்தி இருபது. நாற்பத்தி ஐந்து தடவைகள் அணு ஆயுத சோதனையை யூகே நடாத்திருக்கிறது. இது உலகளாவிய ரீதியில் ஒன்று புள்ளி எட்டு மூன்று சதவீதம். பிரான்சை எடுத்துக்கொண்டால் மொத்தமாக இருநூத்தி தொண்ணூறு அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. அதிலே இருநூத்தி எண்பது தற்பொழுது தயார் நிலையில் இருக்கிறது. இருநூத்தி பத்து தடவைகள் சோதனையை பிரான்ஸ் நிகழ்த்தியிருக்கிறது. இது உலகளாவிய ரீதியில் இரண்டு தசம் மூன்று ஐந்து சதவீதம். சைனாவை எடுத்துக்கொண்டால் சைனாவிடத்தில் இருக்கக்கூடிய மொத்த அணு ஆயுதத்துடைய எண்ணிக்கை ஆறுநூறு, தற்பொழுது தயார் நிலையில் இருப்பது இருபத்தி நான்கு. மொத்தமாக நாற்பத்தி ஐந்து தடவைகள் அணு ஆயுத சோதனையை சைனா நடாத்தியிருக்கிறது. இது உலகளாவிய ரீதியில் நான்கு தசம் எட்டு ஆறு சதவீதம். இந்தியாவை எடுத்துக்கொண்டால் மொத்தமாக நூத்தி எண்பது அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. ஆனால் தயார் நிலையில் எந்த ஒரு அணு ஆயுதமும் தற்பொழுது இந்தியாவிடத்தில் இல்லை என்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. இந்த அணு ஆயுதத்தை ஆறு தடவை இந்தியா சோதித்து பார்த்திருக்கிறது. இது உலகளாவிய ரீதியில் ஒன்று புள்ளி நான்கு ஆறு சதவீதம். பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டால் மொத்த அணு ஆயுதத்துடைய எண்ணிக்கை நூத்தி எழுபது. ஆனால் தற்பொழுது எந்த ஒன்றும் தயார் நிலையில் இல்லை என்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. பாகிஸ்தான் இரண்டு தடவை அணு ஆயுத சோதனையை உலகத்திலே நடாத்திருக்கிறது. இது உலகளாவிய ரீதியில் ஒன்று புள்ளி மூன்று எட்டு சதவீதம். அடுத்து Israel ஐ எடுத்துக்கொண்டால் Israel இடத்திலே தொண்ணூறு அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. ஆனால் தற்பொழுது தயார் நிலையில் எந்த ஒன்றும் இல்லை என்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியாது. இந்த Israel இதுவரைக்கும் உலகத்திலே அணு ஆயுத சோதனை நடாத்திருக்கிறதா என்று பார்த்தால் வேர்ல்ட் ரிப்போர்ட்டில் இல்லை என்று தான் சொல்லப்படுகிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருடம் யாருக்கும் தெரியாமல் சவுத் ஆப்பிரிக்காவில் அணு ஆயுத சோதனையை Israel நடாத்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் இந்த அணு ஆயுதத்தை எப்படி Israel தயாரித்தது, யாரிடத்திலிருந்து இந்த திட்டங்களை எல்லாம் சுரண்டியது என்பதை தனியாக நான் பேசுகிறேன். இந்த Israel இடத்தில் இருக்கக்கூடிய அணு ஆயுதம் உலகளாவிய ரீதியில் zero point seven three percentage ஆகும். இதே போல நோர்த் கொரியா, நோர்த் கொரியா என்றால் கிம் ஜோங் உன் தான் ஞாபகத்திற்கு வரும். இவர் பல தடவை அணு ஆயுத சோதனையை தன்னுடைய நாட்டு எல்லையில் கடல் பகுதியிலே நிகழ்த்தியிருக்கிறார். அது வீடியோக்களாக கூட வந்திருக்கிறது. இந்த நோர்த் கொரியாவிடத்தில் இருக்கக்கூடிய மொத்த அணு ஆயுதத்துடைய எண்ணிக்கை ஐம்பது. ஆனால் எந்த ஒன்றும் தயார் நிலையில் இல்லை என்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. ஆனாலும் ஆறு தடவைகள் இந்த அணு ஆயுத சோதனையை வடகொரியா நிகழ்த்தியிருக்கிறது. இது உலகளாவிய ரீதியில் zero point four one percentage ஆகும். ஆக இப்படி உலகத்தில் ஒன்பது நாடுகளிடத்திலே தற்பொழுது அணு ஆயுதங்கள் இருக்கின்றன.
இப்படி இருக்கத்தக்க ஏன் ஈரானுக்கு மட்டும் அணு ஆயுதம் செய்வதற்கு உலக நாடுகள் அனுமதி கொடுக்கவில்லை? ஏன் இதற்காக வேண்டி பொருளாதார தடைகளை மேற்குலகம் ஈரானின் மீது விதித்திருக்கிறது என்று பார்த்தால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருடம் Iran அணு ஆயுத ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டது. இந்த அடிப்படையில் அமெரிக்கா ஈரானுக்கு பல ஆதரவுகளை அளித்துக் கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருடம் புரட்சி ஏற்பட்டதற்கு பிறகு இந்த உதவிகள் நிறுத்தப்பட்டன ஈரானின் மீது. அதற்கு பிறகு Iran தன்னுடைய அணுசக்தி திட்டங்களை வளர்த்து கொண்டு சென்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாவது வருடம் அமெரிக்கா உட்பட முக்கியமான நாடுகள் ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டன. இரண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் அமெரிக்கா இந்த அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து விலகியது. இதன் காரணமாக பலவிதமான குற்றச்சாட்டுக்கள் ஈரானின் மீது வலுத்தன. இதனால பல நாடுகள் Iran இனிமேல் அணுசக்தி திட்டத்தை வளர்க்க கூடாது, எந்த ஒரு உற்பத்தியையும் செய்யக்கூடாது என்பதாக கண்டனங்களை தெரிவித்தன. பல பொருளாதார தடைகளை இதன் காரணமாக விதித்தன. இதன் காரணமாகத்தான் ஈரானுக்கு எந்த விதமான அணுசக்தி செய்வதற்கும் அனுமதி கிடையாது என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் தற்பொழுது இந்த ஈரானுக்கும் Israel உக்கும் மத்தியிலே போர் மூண்டிருப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன? இந்த Iran யாருக்கும் தெரியாமல் அணு ஆயுதங்களை தயாரித்து வருகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இதன் காரணமாக Israel என்ன செய்தது? நேரடியாக ஈரானின் மீது தாக்குதலை நடாத்தியது. இதன் காரணமாகத்தான் இந்த யுத்தம் தற்பொழுது வரை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இரண்டு தரப்பிலும் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக Israel ஐ எடுத்துக்கொண்டால் யாருமே நெருங்க முடியாத பல இடங்களை குறிவைத்து முழுமையாக Iran அழித்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக Israel உடைய தலைநகர் டெல் அவிவ், இதே போல மொசாடுடைய தலைமையகம் முழுமையாக இல்லாமலாக்கப்பட்டிருக்கிறது. யாருமே இந்த இடத்தை நெருங்க முடியாது என்று நினைத்து கொண்டிருந்த Israel தற்பொழுது அந்த மொசாடுடைய தலைமையகத்தையும் Iran குறிவைத்து முழுமையாக அழித்திருக்கிறது. இதே போல ஹைஃபாவுடைய பிரதேசங்களை எடுத்துக்கொண்டால் உலகத்திலே மிக முக்கியமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஒவ்வொரு நாளும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் பெரல்கள் சுத்திகரிக்கப்படுகிறது. இந்த Israel உடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை முழுமையாக Iran இலக்கு வைத்து தாக்கியிருக்கிறது. இதே போல ஹைஃபாவுடைய துறைமுகம் அப்படியே முழுமையாக தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் Israel உடைய மிக முக்கியமான விடயங்கள் இருக்கக்கூடிய பெட்ரியாமாக இருக்கலாம், ரெஹாவூடாக இருக்கலாம், இந்த இடத்திலே இருந்த அணு ஆராய்ச்சி நிலையங்கள் எல்லாம் முழுமையாக சேதமாக்கப்பட்டிருக்கின்றன ஈரானுடைய இந்த தாக்குதலின் காரணமாக. இந்த யுத்தத்தை ஆரம்பித்ததே இந்த Israel தான். அதற்கு என்ன காரணம்? Iran யாருக்கும் தெரியாமல் அணு ஆயுதங்களை தயாரிக்கிறது என்று இந்த ஒரு குற்றச்சாட்டு உலகத்திலே எழுந்தது. இதன் காரணமாக ஈரானுடைய அந்த அணுநிலைகளை குறிவைத்து Israel பல தாக்குதலை நடாத்தியது. இந்த குற்றச்சாட்டுக்கு Iran சொன்ன பதில் என்னவென்றால், நாங்கள் எந்தவித அணு ஆயுதத்தையும் தயாரிக்கவில்லை, நாங்கள் இதன் மூலமாக யுரேனியத்தின் மூலமாக மின்சாரத்தை தான் உருவாக்கி கொண்டிருக்கிறோம், நம்முடைய நாட்டுக்கு தேவையான மின்சாரத்தை தான் இதிலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று Iran சொன்னது. சர்வதேச அணுசக்தி நிலையத்துடைய தலைவர் ரஃபேல் குரோசி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், Iran அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருவதற்கான எந்த ஒரு ஆதாரமும் நமக்கு கிடைக்கவில்லை என்பதாக அவர் கூறியிருக்கிறார். இதன் மூலமாகவே என்ன விளங்குகிறது, Iran எந்த விதமான அணு ஆயுதத்தையும் உற்பத்தி செய்யவில்லை, தயார் செய்யவில்லை. ஆகவே எந்த ஒரு காரணமும் இல்லாமல் Israel Iran இன் மீது பொய் குற்றச்சாட்டை வைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடாத்தியிருக்கிறது. அந்த தாக்குதலுக்கு பலமாக பல மடங்கு Israel தாக்கப்பட்டு கொண்டிருப்பது தான் நிதர்சனையான உண்மை. கண்ணியமானவர்களே, தற்பொழுது Israel உக்கு சார்பாக அமெரிக்கா களத்தில் இறங்க இருப்பதாக செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்திலே அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள் அமெரிக்காவுக்கும் Israel உக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. என்னவென்றால், Israel உக்கு சார்பாக அமெரிக்கா களத்திலே குதித்தால் நாங்களும் சும்மா பார்த்து கொண்டிருக்க மாட்டோம் என்பதாக தெளிவாக வடகொரியா சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் அமெரிக்காவை வார்ன் பண்ணியிருக்கிறது. இதே போல தற்பொழுது ரஷ்யாவும் நேரடியாக இந்த சந்தர்ப்பத்திலே அமெரிக்காவுக்கு எதிராக பேசியிருக்கிறது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகைக்கு முன்னால் கூட அமெரிக்கா குடிமக்கள் Israel உக்கு சார்பாக இந்த யுத்தத்தில் அமெரிக்கா இறங்கக்கூடாது என்பதாக பேனர்களை பிடிக்கக்கூடிய காட்சிகளும் சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிக் கொண்டிருக்கிறது. எனவே என்ன நடக்கப் போகிறது என்று பார்ப்போம். அமெரிக்கா இந்த யுத்தத்திலே இன்வால்வ் ஆகினால் வடகொரியா, ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள் Iran உக்கு சார்பாக களம் இறங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. சைனாவுடைய இரண்டு கார்கோ ஷிப் Iran இலே வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த கார்கோ ஷிப்பில் என்ன இருந்தது என்று இன்னும் செய்திகள் வெளிவரவில்லை. ஆனால் இரண்டு கார்கோ ஷிப் வந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த யுத்தம் ஒரு முடிவுக்கு வருகிறதா அல்லது மூன்றாவது உலக மகா யுத்தமாக மாறுமா என்பதை. எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.